தாயே அபிராமி, நீ நான் முகங்களை உடைய பிரம்மனின் படைப்பு தொழிலில் இருக்கின்றாய். பசுமையான தேன் கலந்த துபள மாலையையும் நவமணி மாலைகளையும் அணிந்த மார்பினனாகிய திருமாலின் மார்பில் இருக்கின்றாய். சிவபெருமானின் இடப்பாகத்திலும் பொன் தாமரை மலரிலும் விரிந்த கதிர்களுடைய சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் தங்கியிருக்கின்றாய். உன்னை சரணமென்று வந்தடையும் பக்தர்களை துயரங்களிலிருந்து நீக்கி வானுலக வாழ்வை கொடுப்பவள் நீ.
வந்தே சரணம் புகுமடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கற் பருமணியாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே.